இவ்வளோ நாளாக கூடயே சுற்றிட்டு இருப்பாங்க. இப்போ திடீர்னு பார்த்தா அவள் கூட இல்லாதது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. எனக்கு இருந்தாலும் பழகிடுச்சிங்க. பாப்பா வந்து ஒரு 11 மாதம் சின்ன குழந்தையா இருக்கப்பயே நான் வந்துட்டு வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் சுச்சுவேஷனால். குட்டி பையனுக்குன்னா அப்படி இல்லைங்க. அவன் வந்து நல்லா பெரிய பையனாயிட்டு ஒரு 5-6 வயசு வரைக்குமே அவன் கூடயே இருந்தாங்க. அவனை பார்த்து வளர்த்தன அளவுக்கு குட்டி பொண்ணை வந்து பார்த்துக்கலங்க. அவள் கொஞ்சம் வளர வளர கொஞ்சம் வீட்டுக்கு வந்து தூங்குற நேரத்துக்கு தாங்க வருவேன். அந்த மாதிரி தாங்க. இருந்தாலுமே கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அவள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நேரமாவது என் கூட இருப்பாங்க வீட்டில் நான் தூங்குறப்ப, நான் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்தேன்னா. பட் நான் இப்போ அதுவும் இல்லை, ஸ்கூல் போகிறாங்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. சரி, இருந்தாலும் வேறு வழி இல்லைங்க. அவளை ஸ்கூல் அனுப்பிச்சி விடணும் இல்லையா? அந்த வயசில் வந்துட்டு படிக்க வேண்டிய வயசில் வந்துட்டு படிக்கணுங்க. விளையாட வேண்டிய வயசில் விளையாடணும்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி தான். அவள் ஸ்கூல் எல்லாம் கிளம்பி விட்டாச்சுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டா. ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸோடு செட் ஆகிட்டா. மூஞ்சி வந்து பார்க்க ரொம்ப குட்டியாயிடுச்சுங்க.